குடியாத்தம் நகராட்சிக்குட்பட்ட குடியிருப்பு பகுதியில் கழிவுநீர் கால்வாய்க்காக தோண்டப்பட்ட பள்ளத்தால் சரிந்து விழுந்த கூலி தொழில் செய்யும் மூதாட்டியின் வீட்டின் சுவற்றை மீண்டும் கட்டித்தர கோரிக்கை. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகராட்சிக்குட்பட்ட MBS நகர் பகுதியில் பீடி தொழில் செய்யும் மூதாட்டி பர்வீன். இவர் மகள் மற்றும் பேரன்களுடன் வசித்து வருகிறார். இந்நிலையில் இந்த பகுதியில் கழிவுநீர் கால்வாய் கட்டுவதற்காக நகராட்சி சார்பில் டெண்டர் விடப்பட்டு ஒப்பந்ததாரர் கால்வாய் கட்டுவதற்காக JCB இயந்திரம் மூலம் பள்ளம் தோண்டப்பட்டு வந்தது. இந்த பள்ளம் தோண்டும் போது வீடுகள் இருப்பதால் பள்ளம் தோண்டும் போது சிறிய இடைவெளி விட்டு தோண்டும்படி அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் கூறியுள்ளனர். ஆனால் அதனை பொருட்படுத்தாமல் ஒப்பந்ததாரர் JCB இயந்திரம் மூலம் கழிவுநீர் கால்வாய் கட்டுவதற்காக பள்ளம் தோண்டியுள்ளனர். இதில் நேற்று மாலை வீட்டு வேலை செய்யும் பர்வீன் வீட்டின் சுவர் சரிந்து விழுந்தது. இதனால் வீட்டு உபயோகப் பொருட்கள், ஆதார் அட்டை, முதியோர் புத்தகம், சமையல் பாத்திரங்கள், துணிகள் மற்றும் ரூபாய் 5000 சேதமடைந்துள்ளது. இரவு முதல் அந்த வீட்டில் அச்சத்துடன் வசித்து வருவதாகவும் ஒப்பந்ததாரர் வீட்டின் சுவரை கட்டித்தரும்படியும் மிகவும் வேதனையுடன் மூதாட்டி பர்வீன் கேட்டுக் கொண்டுள்ளார். கால்வாய்க்காக தோண்டப்பட்ட பள்ளத்தால் அருகே இருந்த வீட்டின் சுவர் சரிந்து விழுந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.